பிரித்தானிய குடும்பங்கள் அனைத்தின் வாழ்க்கை தரமும் 2030ஆம் ஆண்டளவில் வீழ்ச்சியடையும் என கூறி மக்களுக்கு அதிர்ச்சி தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. பிரித்தானிய மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தப் போவதாக பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் தெரிவித்துள்ளார். ஆனால் அதற்கு நேர் எதிராக 2030ஆம் ஆண்டளவில் பிரித்தானிய குடும்பங்கள் அனைத்தின் வாழ்க்கை தரமும் வீழ்ச்சியடையும் என பொருளாதாரம் தொடர்பில் ஆய்வுகளை மேற்கொள்ளும் பிரபல தொண்டு நிறுவனமான JRF தெரிவித்துள்ள விடயம் கவலையை ஏற்படுத்துவதாக கூறப்படுகிறது. அந்த அமைப்பு மேற்கொண்ட விரிவான ஆய்வில் 2030 வாக்கில் சராசரி பிரித்தானிய குடும்பங்கள் வருவாய் 1400 பவுண்டுகள் குறையும் என்றும் மிக குறைந்த வருவாய் கொண்ட குடும்பங்களின் வருவாய் ஆண்டுக்கு 900 பவுண்டுகள் குறையும் என்றும் தெரிய வந்துள்ளது. ஏழை குடும்பங்கள் நிலைமை மேலும் மோசமாகும் என்றும் அவர்களுடைய வருவாய் 6% குறையும் என்றும் அந்த ஆய்வு தெரிவித்துள்ளது. ஏழை பணக்காரர்கள் என்ற பாகுபாடில்லாமல் எல்லா குடும்பங்களும் பாதிப்புக்குள்ளாக உள்ளன. பிரித்தானிய சான்சலரான ரேச்சல் ரீவ்ஸ் தான் வரிகளையும் கடன் வாங்குவதையும் அதிகரிப்பதற்கு பதிலாக பல்வேறு துறைகளுக்கு அளிக்கப்பட்டு வரும் நிதியில் கை வைக்கப் போவது குறித்து அறிவிப்பு வெளியிட இருக்கிறார். ஆனால் எதிர்பார்க்கப்படுவதை விட அதிக கடன்கள் உலக சந்தையில் ஏற்படுத்தவிருக்கும் தாக்கம் அதிக வட்டி செலுத்தும் நிலைக்கு வழிவகுக்க எதிர்பார்க்கப்படுவதை விட குறைந்த பொருளாதார வளர்ச்சியையும் சேர்த்துக் கொள்ள வேறு வழியில்லாமல் நிதிக்காக சான்சலர் வேறு வழிகளை கண்டறியும் நிலையே உருவாக உள்ளது என அரசியல் வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர்.